டெல்லியில் நடந்த மிக மிக ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய வெடிபொருள் பல பேர் இறந்தது மற்றும் காயமடைந்தது தொடர்பான வீடியோ தான் இதுவும். இந்த வீடியோல குறிப்பா எதை பத்தி உங்க கூட ஷேர் பண்ண போறேன் அப்படின்னா, மருத்துவர்களை பத்தி, அதுக்கு யாரு காரணம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கிட்டத்தட்ட எட்டு மருத்துவர்கள் தான் இதுல முழுமையாக ஈடுபட்டிருக்காங்க. ஒருத்தர் வந்து விஷ பொருட்களை ஆராய்ச்சி செஞ்சு கண்டுபிடிச்சிருக்காரு. நிறமற்றது, மணமற்றது, சிறு அளவு கூட போதும், அந்த அளவுக்கு தண்ணீரிலோ உணவுப் பொருளையோ கலந்து பல பத்தாயிரம் மக்களை இறக்க வைப்பதற்காக அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த மாதிரி ஒண்ணு. அடுத்ததா அந்த மாதிரி பல பேர் இறக்கும் தருவாயில மிக மிக பெரிய அளவிலான போராட்டத்தையும் கலகத்தையும் உண்டுபடுத்தி இந்த நாட்டினுடைய அமைதியை கெடுத்து பல விதத்துல இந்த நாட்டை கீழ்மையாக கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய எதிர்பார்ப்பு. தவிர தங்களுடைய மதத்தை முன்னெடுத்து பரப்புரை செய்வது, உலகத்தின் பார்வையை இந்தியாவின் மேல திருப்புவது, இந்த மாதிரி திட்டங்கள் தீட்டப்பட்டு அது எல்லாமே தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் முறியடிக்கப்பட்டு விட்டது. சரி, இதுல டாக்டர்கள் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறத போன வீடியோலையும் அடுத்த வீடியோலையும் சில தகவல்களை சொல்லியிருந்தேன். இந்த வீடியோல ஒரு சின்ன ஒரு தகவல் ஒன்று படித்தேன், அதை பத்தி உங்க கூட ஷேர் பண்ணேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், காஷ்மீர்ல வந்து மாதா வைஷ்ணவ தேவி அப்படின்னு ஒரு மாதா இருக்காங்க. அந்த மாதாஜியை வணங்குவதற்காக ஹிந்து யாத்ரீகர்கள் நாட்டின் பல பாகங்கள்ல இருந்து காஷ்மீருக்கு யாத்திரை போவாங்க. அங்கே வந்து அந்த வைஷ்ணவ தேவியில வந்து இப்போ ட்ரெயின்லாம் கட்ரா அப்படிங்கிற இடம் வரைக்கும் ட்ரெயின் விட்டுருக்காங்க. அங்கேருந்து முன்னாடிலாம் டாக்ஸி, ஸ்ரீநகர்லேருந்து கத்ரா வரைக்கும் டாக்ஸிலாம் கொள்ளையடிச்சு பணத்தை சம்பாதிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அது எல்லாமே முறியடிக்கப்பட்டது. பல போராட்டங்கள் நடந்து எல்லாமே தடுத்து நிறுத்தப்பட்டு இப்போ ட்ரெயின் விட்டாச்சு. இதுக்கு அடுத்ததா என்ன பண்ண போறாங்கன்னா, அந்த கட்ரா இடத்துல இருந்து அந்த வைஷ்ணவ தேவி கோவில் வந்து மாதாஜியினுடைய கோவில் வந்து மலை மேல இருக்கு. அது வந்து நடந்து போகணும், இல்லைன்னா அந்த போனின்னு சொல்லக்கூடிய மட்டக்குதிரைன்னு வாங்க, அதுல போகணும். அதை தவிர உங்களுடைய லக்கேஜ் எல்லாம் தூக்கிட்டு வரதுக்கு தனியா அங்க இருக்கிற போர்ட்டர்ஸ் வைக்கணும். அவங்க எல்லாமே இஸ்லாமியர். அந்த குதிரை சொந்தக்காரர்கள், குதிரை சொந்தக்காரர்கள் அப்படின்னு சொன்னாலே பகல்காமை வந்து நினைக்காமே இருக்க முடியல. அங்க இருந்த டூரிஸ்ட் சுற்றுலா பயணிகள் குதிரை ஓட்டுபவர்களால தான் தவறாக வழி நடத்தப்பட்டு இறந்து போனார்கள், மதத்தின் பெயரால் இறந்து போனார்கள் அப்படிங்கிறது. ஸோ இங்க எல்லாமே அந்த குதிரை ஓட்டிகளோ அந்த போர்ட்டரோ எல்லாமே அந்த கடை வழியில இருக்கிறது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் வந்து இஸ்லாமியர்கள் நடத்தக்கூடியது. அவங்களுக்கு அதுல மிகப்பெரிய வருமானம் வருது. அதை பத்தி கூட ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க, என்னன்னா ஏன் வந்து இந்து கோவில்கள்ல வந்து இந்துக்களுக்கான முறை எதுவுமே இல்லை, இஸ்லாமியர்களை ஏன் அங்க அலோவ் பண்றீங்க அப்படின்னா ஒன்றும் செய்ய முடியாது, அவங்க தான் அங்க பெரும்பான்மையா இருக்காங்க, வேற வழி கிடையாது. அந்த நிலைமை தான் பல நகரங்கள்ல இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க. ஸோ அந்த இடத்துல வைஷ்ணவ தேவி, மாதா வைஷ்ணவ தேவி, ஸ்ரீ வைஷ்ணவ தேவி, அதுக்கு வந்து ஒரு போர்டு இருக்கு. அது வந்து ட்ரஸ்ட் இந்த போர்டு. இந்த மாதா வைஷ்ணவ தேவி கோவில்ல நிறைய பக்தர்களுடைய காணிக்கை வரும், அன்பளிப்புகள் கொடுக்குறாங்க, டொனேஷன் கொடுக்குறாங்க எக்கச்சக்கமா. அந்த பணத்தை எல்லாம் சேர்த்து ஸ்ரீ மாதா வைஷ்ணவ தேவி போர்டுனுடைய மெடிக்கல் காலேஜ் ஒன்று ஆரம்பிச்சு அங்க இருக்கு, ஃபங்க்ஷன் பண்ணிட்டு ஐம்பது சீட் இருக்கு. அந்த நீங்க நம்ப மாட்டீங்க, இந்த ஐம்பது மெடிக்கல் சீட்டுலையுமே, மருத்துவ சீட்டுலையுமே எண்பத்தி நாலு சதவிகித சீட்டு வந்து இஸ்லாமியர்களுக்கு போய் சேருது. அதாவது நாற்பத்தி இரண்டு சீட்டு இஸ்லாமியர்கள் கொடுக்குறாங்க, ஏழு சீட்டு தான் ஹிந்துஸ் கொடுக்குறாங்க, ஒரே ஒரு சீட்டு வந்து சிக்குக்கு போகுது. சரி, நல்லா கவனிங்க, அவங்களுக்கு இந்து மதத்தின் மேல நம்பிக்கை கிடையாது, ஹிந்து கடவுள்கள் மேல நம்பிக்கை கிடையாது. நம்பிக்கை மட்டும் இல்லாம எல்லாம் இழிவா பேசுறாங்க, கேவலப்படுத்துறாங்க, அதை வந்து ஒரு பாவ செயலா நினைக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கு. கஃபீர் அப்படிங்கிறாங்க, அந்த மாதிரி இந்துக்களை சொல்றாங்க. அந்த கோவிலுடைய பிரசாதத்தை கண்ணால கூட பார்க்க மாட்டாங்க, சாப்பிடுறதுங்கிறது அடுத்த விஷயம், கண்ணால கூட பார்க்க மாட்டாங்க. ஆனா அந்த இந்துக்களுடைய பணம் வேணும், குதிரை ஓட்டி சம்பாதிக்கணும், கடைகள்ல பொருட்களை வச்சு சம்பாதிக்கணும். இப்ப அதை தாண்டி பாத்தீங்கன்னாக்க மாதா ஸ்ரீ வைஷ்ணவ தேவி ட்ரஸ்ட் இல்ல போர்டுனுடைய மெடிக்கல் காலேஜில் தரக்கூடிய இடங்களும் வேணும், அதையும் அனுபவிக்கிறாங்க. அப்ப அதெல்லாம் ஹராம் கிடையாதா அப்படின்றது நேச்சுரலா வரக்கூடிய கேள்விக்குறி நம்ம. ஆனா அங்க அப்படிதான் நடந்துகிட்டு. சரி, இது மட்டும் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இதை வந்து யாரு இந்த அப்பீஸ்மெண்ட்டை செய்யறாங்க? வழக்கம் போல அங்க இருக்கிற அரசு தான். அந்த அரசு யாரோடது? ஒமர் அப்துல்லா அவரு தான். அதுக்கு முன்னாடி அவருடைய தந்தை ஃபரூக் அப்துல்லா, அதுக்கு முன்னாடி அவருடைய தந்தை ஷேக் அப்துல்லா. ஆக மொத்தம் பரம்பரையா ஆட்சியில இருக்கிறாங்க. இல்லைன்னா முஃப்தி முகமது, இல்லைன்னா மெஹபூபா முஃப்தி, அவங்களது இவங்க தான் ஆட்சியில இருந்திருக்காங்க. ஆக மொத்தம் அரசு சார்ந்த அட்மிஷன்ஸ் எல்லாம் போயிட்டு அப்பீஸ்மெண்ட் தான். இஸ்லாமியர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும், இந்துக்கள் இரண்டாம் கட்ட மகன் கீழ்த்தரமா நடத்தப்படுறாங்க, இடம் கொடுப்பதில்லை இந்த மாதிரி. ஆக மொத்தம் இதுல இருந்து இந்த அப்பீஸ்மெண்ட் பாலிட்டி, இந்த அப்பீஸ்மெண்ட் மெடிக்கல் அட்மிஷன், அதுவும் இந்து மதம் சார்ந்த கோவில்ல அதன் மூலமாக வரக்கூடிய ட்ரஸ்ட் மூலமாக இருக்க, இது எல்லாத்துக்கும் இது காரணம். இதை பத்தின ஒரு ஆய்வு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இப்ப ஜம்முல இருக்கக்கூடிய இந்து மக்களுடைய கோரிக்கையாக வைக்கப்பட்டுள்ளது. இதை நீங்க தயவு செஞ்சு இதை வந்து நல்லா கண்டுபிடிச்சி இதை தரவா இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க, எதனால இப்படி நடக்குது, அட்லீஸ்ட் பிப்டி பிப்டியாவது கொடுங்க அப்படி. சரி, அப்படியே அங்க படிச்சுட்டு வர மெடிக்கல் டாக்டர்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க, இதை இப்ப பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரிதான் போறாங்க. ஏன்னா இஸ்லாத்திற்காக உயிர் விடுவது கூட உங்களுடைய கடமைன்னு தான் அவங்களுக்கு போதிக்கப்படுது. அவங்க உயிரை காப்பாத்த வந்திருக்காங்களா இல்ல உயிரை எடுக்க வந்து படிக்கிறாங்களா எம்பிபிஎஸ் அப்படிங்கிறது தான் ஒரு அவலமான நிலையா இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டும். ஸோ இது ஒரு முக்கியமான செய்தி, அதனால அவங்க கூட ஷேர் பண்றேன். இவங்களுக்கு யாரு ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னா அங்க இருக்கிற இந்துக்களும் சேர்ந்து தான் ஹெல்ப் பண்றாங்கன்னா. ஸோ இந்த செய்தி வந்து ஒரு அதிர்ச்சியான செய்தி அப்படிங்கிறத தாண்டி இப்ப தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரி தான் பல இடத்துல நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ்ல எல்லாம் நீங்க வந்து அவ்வளவு ஈஸியா இடம் கிடைச்சிடாது. கிறிஸ்துவர்களுக்கு தான் முன்னுரிமை. அதைத்தான் சுப்ரீம் கோர்ட்டு தகர்த்து எரிஞ்சு இந்த நீட் மூலமா தான் நீங்க அட்மிஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. சில மேனேஜ்மெண்ட் கோட்டா இருக்கும், அது வேற விஷயம். நான் சொல்றது பொதுவான ஒரு விஷயமாக அந்த நீட்டை ஒழிக்கிறதுக்கு தான் இவங்க எல்லாரும் சேர்ந்து பாடுபட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் ஒரு நமக்கு ஒரு நமது கண்களை திறந்து விட்டு விடக்கூடிய ஒரு விஷயமாக மனசுல பட்டது. அதனால உங்க கூட ஷேர் பண்ணிருக்கேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.